நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரமலான் மாசத்துல நீங்க மாதம் முழுவதும் நோன்பு வைப்பீங்க, அது அல்லாம ஷஅபானுடைய மாதத்தில் நீங்க மாதம் முழுவதும் நோன்பு வைக்கிறத நான் பார்க்கிறேன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. புகாரி முஸ்லிமில் பதியப்பட்டிருக்கிற சஹீஹான ஹதீஸ். அதுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், ذَلِكَ ஷஹ்ருன், ஷாபான் என்பது ரமலானுக்கு முன்னாடி ரஜபுக்கு அடுத்து வரக்கூடிய ஷாபானுடைய மாதம், யக்ஃபலுன் நாசு அன்ஹு பைன ரஜப் வ ரமலான். ரமலானை எந்த அளவுக்கு விசேஷமாக மக்கள் இபாதத்துகளில் கழிக்கிறார்களோ, ரஜபை எப்படி மக்கள் இபாதத்தில் கழிக்கிறார்களோ அதுபோல ஷாபானில் மக்கள் கழிப்பதில்லை, பொதுபோக்காக இருக்கிறார்கள். எனவே ஷாபானையும் இபாதத்தில் கழிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஷாபான் முழுவதும் நோன்பு நோக்கிறேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் சொல்றாங்க. ரஜபுக்கும் ரமலானுக்கும் நடுவில் இருக்கிற ஷாபானை மக்கள் பொடுபோக்காக விடுகிறார்கள் என்றால், அப்ப ரமலானில் எப்படி இபாதத்தில் கழிக்கிறார்களோ அதுபோல ரஜபையும் இபாதத்தில் கழிக்கிறார்கள் என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமல் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு ரிவாயத்தில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், பைஹக்கியில் இடம்பெற்றிருக்கிற ஹதீஸ், அதில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி நஹரன் யுகாலு லஹு ரஜப். சொர்க்கத்தில் ஒரு நதி ஒன்று ஓடுகிறது, அந்த நதிக்கு பெயரே ரஜப். அஷத்து பயாலம் மினல் லபன், அந்த நதியினுடைய நீர் பாலை விட அதிக வெண்மை உள்ளதாக இருக்கும். அலா மினல் அஸ்ல், தேனை விட அதிக சுவையுள்ளதாக இருக்கும் அந்த நதியினுடைய தண்ணீர். மன் சாம மின் ரஜப் யௌமன் சகாஹுல்லாஹு மின் தாலிகன் நகர். ரஜப் மாதத்தில் யார் ஒரே ஒரு நோன்பு நோட்பாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ரஜப் என்கிற நதியிலிருந்து நீர் புகட்டுவான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆக இந்த புனிதமான மாதத்தை பாவங்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்வதோடு அதிக நன்மைகளை செய்து இறைவனுடைய அன்பை பெற வேண்டும். அதிகமாக வாய்ப்புகள் கிடைக்கும் போது நோன்புகளை அதிகம் நோற்று இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும். இந்த வருடத்தினுடைய இந்த மாதம் 2025ல 1446ல இந்த ரஜபு மாதம் இருக்கிறது. இந்த ரஜபு மாதத்தினுடைய முக்கியமாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், அவ்சானி ஹலீலி பிஸலாசின், என்னுடைய கலீல், என்னுடைய நேசர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மூன்று வசியத்தை சொல்லி தந்தார்கள், மூன்று விஷயத்தை எனக்கு கற்றுத் தந்தார்கள். லா அதஹுன்ன ஹத்தா அமூத், நான் மூத்தா போற வரைக்கும் அந்த மூணையும் விட மாட்டேன். அவ்வளவு முக்கியமானவைகள் அந்த மூன்று. சௌமு சலாசத்தி ஐயாம், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு இருக்கக்கூடிய ஐயாமுல் பீர் என்கிற நோன்பு, வ ஸலாத்துல் லுஹா, லுஹா தொழுகை, வ நௌமுன் அலா வித்ர், இரவில் கடைசியாக தொழப்படுகிற வித்ரு தொழுகை. இந்த மூன்றையும் அவசியம் நீ செய்து வா என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வசியத்து செய்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிற வார்த்தை, ஹதீஸ்களை அதிகமாக அறிவிப்பு செய்த அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, லா அதஹுன்ன ஹத்தா அமூத், இதுவரைக்கும் நான் விடல, இன்ஷா அல்லாஹ் மௌத்தா போற வரைக்கும் இதை விட மாட்டேன். அவ்வளவு சிறப்பான வேலைகள் இந்த மூன்றும். இந்த ஒவ்வொரு மாதமும் நோக்கக்கூடிய 3 நோன்பு, ஐயாமுல் பீர் என்கிற அந்த நாட்களுடைய நோன்பு, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வசியத்து செய்தார்கள். அப்துல்லாஹ் பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா ஹதீஸ்களிலேயே ரொம்ப உயர்தரமான ஹதீஸ், தரம் பிரிக்கிறாங்கல்ல, சஹீஹான ஹதீஸ் லைஃபான ஹதீஸ்னு, அந்த தரம் பிரிக்கிற வகைகள்லேயே ரொம்ப உயர்தரமான ஹதீஸ் எது அப்படின்னு கேட்டா, நான் நபிகளாரிடத்தில் கேட்டேன், எனக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன்னு சொல்றாங்கல்ல, இந்த ஹதீஸ் தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிற இந்த ஹதீஸும் நபிகளார் எனக்கு கற்றுத் தந்தார்கள் என்கிற ஹதீஸ். அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், கால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள், பிஹஸ்பிக அன் தஸூம குல்ல ஷஹ்ரின் ஸலாசத ஐயாம், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு வைப்பது உனக்கு போதுமானது. வருஷம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு வைப்பது உனக்கு போதுமானது. ஃபைன்ன லக பிகுல்லி ஹஸனத்தின் அஷ்ரு அம்சாலிஹா, ஏன் அப்படின்னா உனக்கு ஒவ்வொரு நாளுக்கு பகரமாக 10 நாட்கள் நோன்பு இருந்து கூலி கிடைக்கும். ஃபைன்ன தாலிக சியாமு தஹ்ரி குல்ல, நீ இப்படி ஒவ்வொரு மாதமும் 3 நாள் நோன்பு வச்சா நீ காலம் முழுக்க வருஷம் முழுக்க நோன்பு வைத்த பாக்கியத்தை வாய்ப்பை நீ பெற்றுக் கொள்வாய். மாசத்துல 3 நாள்னா ஒண்ணுக்கு 10ன்னா மூணுக்கு 30 ஆகி போச்சு. ஒவ்வொரு மாசமும் மூணு மூணு நோன்பு வச்சுட்டு வந்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா நோன்பு இருந்த நன்மை உனக்கு கிடைத்து விடும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லித் தந்தார்கள் என்று அப்துல்லா பின் அம்ர் அல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வும் திருமறையில் சொல்வார், 6வது சூரா அன்ஆமுடைய 160வது ஆயத்தில், மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மையை செய்வாரோ அவருக்கு 10 மடங்காக நான் திருப்பி தருவேன் என்று அல்லாஹ் சொல்வான். இப்ப ஒன்று 10க்கு சமமானது என்றால் ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோக்கக்கூடிய இந்த நோன்பு மாதம் முழுக்க நோன்பு வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது. மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோக்கக்கூடிய நோன்பு வருஷம் முழுக்க நோன்பு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது.